ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். சுகபோகங்கள் எவ்வளவு வாய்த்திருந்தாலும் அவைகளுக்கு அடிமையாகாமல் அன்னையின் அருளை நாடியிருக்க வேண்டும். இம்மை மறுமை ஆசைகளை ஒழிப்பவர்களுக்கு அன்னை அருள் புரிகிறாள். adhiparasakthi சமுத்திரம் போன்றவள். என்னுடைய நீர் ஆவியாய்ப் போனாலும் அல்லது எவ்வளவு மழை பெய்தாலும் அதன் அளவு மாறாது. அதுபோல் அன்னையை எவ்வளவு புகழ்ந்தாலும் அல்லது இகழ்ந்தாலும் அவளுடைய பூரண நிலை மாறாது. கடலில் இருக்கும் மீன் நீரை நாடி எங்கும் போக வேண்டியதே இல்லை. அதன் உள்ளும் புறமும் நீரே நிறைந்திருக்கிறது. அதுபோலவே அன்னை நம் உள்ளத்தில் நீக்கமற நிறைந்திருக்கிறாள். அவர் சாநித்தியத்தை உணர்வதே நல்ல அர்ச்சனையாகும். ஆயிரக்கணக்கானவர்களில் ஒருவன்தான் சித்தி பெற முயற்சிக்கிறான். முயற்சி செய்யும் சித்தர்களுள் யாரோ ஒருவன்தான் என்னை உண்மையில் உணர்கிறான். பாவச் செயலுடையவனும் அறிவற்றவர்களும் பயனற்ற மனிதர்களும் மாயையினால் ஞானம் இழந்தவர்களும் கெட்ட எண்ணமுடையவர்களும் என்னை பூஜிப்தில்லை. சென்றுவிட்டதும் நிகழ்கின்றதும் இனி நடப்பதும் நான் அறிவேன். ஆனால் என்னை யாரும் அறியமாட்டார். மனிதனின் துன்பத்துக்கும் துக்கத்துக்கும் காரணம் பற்றுதலே ஆகும். நெல்லினை குத்தி அரிசியையும் உமியையும் பிரித்தெடுக்கிறோம். அதுபோல ஆத்மாவை மூடியுள்ள பஞ்ச கோஷங்களையும் சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் ஆகிய சாதனை முறைகளால் விளக்குகிறோம். அப்போது நான் என்ற ஆத்மா வெளிப்படுகிறது. இவ்வுடல், மனம், புலன்கள், புத்தி ஆகியவை ஆத்மாவை மறைக்கும் உரை போன்றவை. உமியை பிரித்தும் கிடைப்பது அரிசியாகும். அரிசியை உமி மூடியிருக்கும் வரையிலும் பிறப்பும் இறப்பும் நிகழ்கின்றன. உமியை பிரித்தெடுத்ததும் மறுபிறப்பு நிகழ்வதில்லை. ஆகவே உடல், மனம், புலன்கள், புத்தி ஆகியவற்றுள் ஆத்மா காணப்படுகிறது என்றாலும் அவையே பந்தத்திற்கு காரணம். அன்னையிடம் வரும்போது நீ எல்லா மனக்கருத்துக்களையும் கைவிட வேண்டும். நெகிழ்வுத்தன்மையுடன் இருந்து அன்னையின் ஆணை எதுவாக இருந்தாலும் அதற்கு கீழ்ப்படியத் தயாராக இருப்பதுதான் ஒரு யோகியின் மெய்யான மனப்பக்குவமாகும். ஓம் சக்தி.